கேஸை போட்டு போடுவாங்களா? பாதி இறக்கி வச்சுட்டு போறாங்க, ஒன்னையும் விட மாட்டேன்.
சார், எங்கிட்ட பேசுங்க சார். இருந்தாலும் டிரைவரை வண்டி பாட்டு வந்து சொல்லலாம்.
டிரைவருக்கு பிறகு என்ன வேலை இருக்கு?
நீங்க பேசி பண்ணியாச்சு.
டிரைவருக்கு என்ன வேலை இருக்கு பிறகு?
டிரைவர் சார் பேசுறாரு. டிரைவர் என்ன பண்ணாரு?
பாதி இறக்கி தந்தா போக மாட்டாங்க வண்டியை.
இவங்க மகா அவர் அப்படி இறக்கிட்டு அப்புறம் பேசு.
அப்படி பாதி இறக்கிட்டு இருக்காதுங்க.
சார், பாதில் வைக்கிற சார்.
பிரச்சனை வந்து ஓரமா வச்சுட்டு போங்க. பாதி கேட்டெல்லாம் இறங்குங்க, எங்களுக்கு பல வேலை இருக்கு.
8 மாசமா சாப்பாடு கொடுக்கலன்னு அவங்க கன்வெர்ட் பண்ணி நீங்க சொல்றது.
5 பேர் தான் கொண்டு போறோம், வேற கொண்டு போலாமா?
நாம எல்லாம் பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய இதே வேளையில நம்ம வாழக்கூடிய தமிழகத்துல நூற்றுக்கணக்கான மைல்கள் உச்சியில மாஞ்சோலை, ஊத்து, குதிரைவெட்டி, நாலுமுக்கு, சுண்ணாம்பு டிவிஷன் இந்த மாதிரியான பகுதியில வசிக்கக்கூடிய மலையக மக்கள், தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் ஒரு வருஷத்துக்கு பக்கம் வேலை இல்லை, அரிசி பருப்பு இல்லை, குடும்பத்தை நடத்த எந்த விதமான வருமானமும் இல்லை, நினைச்ச உடனே போய் உதவி கேட்கக்கூடிய தூரத்தில் கூட ஆட்கள் இல்லை. இந்த மாதிரியான பெருந்துயருக்கு மத்தியில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே மனித உரிமை ஆணையம் வந்து அங்க போய் பார்த்து ரிப்போர்ட் கொடுத்துருச்சு. இருந்தாலும் கூட அங்கு ஒரு தனியார் கம்பெனி அங்கு தன்னுடைய குத்தகை காலம் 99 வருட குத்தகை காலம் முடிஞ்சு அங்கிருந்து வெளியேறணும் அப்படிங்கிற நிர்பந்தத்துல இருக்கும் பொழுது அங்க வசிக்கக்கூடிய இந்த கிராமவாசிகளையும் ஈவன் அவங்க 2006 வனச்சட்டத்தின்படி 3 தலைமுறைகளுக்கு மேல ஒரு காடுகளில் வாழ்ந்துட்டா அவங்க கிட்டத்தட்ட டுவெல்லர்ஸ் அப்படின்னு அந்த சட்டம் சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு மலைவாசி மக்கள் அவர்களை வெளியேற்றியே ஆகணும்னு நம்ம திராவிட மாடல் அரசு துடியோ துடின்னு துடிக்குது. அந்த கம்பெனி வேலையை நிறுத்திட்டான், வேலை கிடையாது, வருமானம் கிடையாது. அவர்களை பாதுகாக்க வேண்டிய, அவர்களை அரவணைக்க வேண்டிய அரசு கைவிரிச்சதோட மட்டும் இல்லாம அவர்களை எப்படியாவது கீழே இறக்கி ஆகணும்னு பல சதி வேலைகளை செய்யுது. கேட்டா ஈகோ டூரிசம் அப்படிங்குது. புலிகள் காப்பகமா அந்த காடுகளை காப்பு காடுகளா அது பண்ண போறோம். இத்தனை ஆண்டுகள் ஒரு தனியார் நிறுவனம் நடந்துட்டு இருக்கும் பொழுது அது புலிகள் காப்பகம்னு தெரியல, அங்க இருக்கக்கூடிய விலங்குகளுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஏன் இப்ப வந்து ஈகோ டூரிசம் பண்ணா கூட அங்க வாகனத்துல போகாம எப்படி போவாங்க? மனிதர்கள் போகாம வேற யாரும் சுத்தி பார்க்க போவாங்க? நாயும் நரியுமா சுத்தி பார்க்க போகுது? இப்ப அந்த பகுதியில சுத்தி பார்க்க போறதுக்கு, மனிதர்கள் நடமாடுறதுக்கு ஈவன் அரசாங்கமே கூட அங்கு அந்த விடுதிகளை கட்டி போட்டிருக்கு. நீங்க எல்லாம் இணையதளத்துல பார்க்கலாம். சரி, அரசாங்கம் கை விட்டுருச்சு, வேலை செஞ்ச கம்பெனி கை விட்டுருச்சு. அந்த கம்பெனியும் அரசாங்கமும் கூட்டு சேர்ந்து ஏற்கனவே கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுகளுக்கு முன்பே ஒரு 17 பேரை வந்து தங்களுடைய அடிப்படை உரிமைகளை அது அந்த கம்பெனிகிட்ட கேட்டு போராடினவங்களை கருணாநிதி ஆட்சியில் இருந்த பொழுது காவல்துறை அடிச்சு துன்புறுத்தி கொலை செய்தது. அந்த 17 பேருடைய இறப்பு, அவர்களுடைய தியாகம் அவர்களுக்கு மட்டும் இல்லாம இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு விடுதலை ஏற்படுத்தி கொடுத்துருச்சு. அவர்களுக்கு முறையான கூலி, முறையான வேலை, அடிப்படை வசதிகள்லாம் வந்துருச்சு அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விட்டு ஒரு தலைமுறை தாண்டல. இன்னைக்கு மாஞ்சோலையில இருந்து மக்களை வெளியேற்றியே ஆகணும்னு கங்கணம் கட்டி நிக்குது இந்த திராவிட மாடல் அரசு. சரி, இவர்கள் கை விட்டுட்டாங்க. புதிய தமிழகம் கட்சி அங்க போய் ஓட்டு கேட்டு அவர்கள் வாக்கு போட்டு தென்காசி தொகுதியிலேயோ இல்ல ஓட்டப்பிடாரம் தொகுதியிலேயோ அவர்களை வாக்குகளை வாங்கி நாங்கள் ஜெயிக்க போறதில்லை. அவர்கள் ஓட்டு போடக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட அதை போய் கண்டுக்கக்கூடிய நிலையில கூட கிடையாது.
சரி, இப்படி நிர்கதியாக நிற்கக்கூடிய மக்களுக்கு நீதி வாங்கி கொடுக்கணும், அவர்கள் வாழ்ற இடத்திலேயே அவர்களை வாழ வைக்கணும்னு புதிய தமிழக கட்சி தலைவர் டாக்டர் ஐயா வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வாதாடி போராடி, லேபர் கோர்ட்ல வாதாடி போராடி அப்படின்னு தொடர் போராட்டங்களுக்கு மத்தியில் அவர்களுக்கு எப்படியாவது அவர்களை அங்க வாழ வைக்கணும்னு போராடிட்டு இருக்கோம். இவர்களெல்லாம் கைவிட்ட நிலையில அவர்கள் அன்றாட உணவு தேவைக்கு என்ன பண்ணுவாங்க, சாப்பிடுறதுக்கு என்ன பண்ணுவாங்க? இவ்வளவு தூரம் மலங்காட்டுக்குள்ள இருந்து அவர்களுக்கு கேட்கக்கூடியது உதவி கேட்க ஆள் இல்லை, உதவி கேட்கக்கூடிய சூழலும் இல்லை. இப்படின்னு இவ்வளவு நிர்பந்தத்திற்கு நெருக்கடிக்கு மத்தியில இருக்கிறவங்களுக்கு புதிய தமிழக கட்சி சார்பா போய் அரிசி, பருப்பு, எண்ணெய் இந்த மாதிரி அத்தியாவசிய பொருட்களை அப்பப்ப கொடுத்துட்டு இருக்கோம். இதை கூட அனுமதிக்க மாட்டேங்குது இந்த திராவிட மாடல் அரசும் காவல்துறையும். பாருங்க அந்த வீடியோ. இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல கூட மணிமுத்தாறு செக் போஸ்ட்ல அரிசி பருப்போட அத்தியாவசிய தேவைகளோட புதிய கட்சியுடைய மாவட்ட செயலாளர் ராமர் மற்றும் அவங்களுடைய குழு காவல்துறையோட சண்டை போட்டு கொட்டுற மழையில அந்த அரிசி பருப்பையும் போட்டுட்டு நின்று இருக்காங்க. பாருங்க அந்த வீடியோ.
மேடம் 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 வேணாம் மேடம் மேடம் வேணாம் வேண்டாம் மேடம்.
என்ன மேட்டர் சொல்லு சொல்லு கட்டம்ல போனோம். அதுக்கு நீங்க ஏன் கவனிக்கலையா?
சொல்லுங்க. அந்த அதே மேட்டர் கீழே வந்து இறக்கணும், இறக்கணும்.
ஒரு வண்டி பாதி வரைக்கும் ஒன்னையும் விட மாட்டேன்.
சார் எங்கட பேசுங்க சார். இருந்தாலும் டிரைவர் வண்டி பாட்ட நீங்க சொல்லுங்க, இதை போய் பணி டிரைவர் சார் பண்ணாரு, டிரைவர் என்ன பண்ணாரு?
டிரைவருக்கு பிறகு என்ன வேலை இருக்கு? டிரைவருக்கு என்ன வேலை இருக்கு பிறகு? பாதி வரைக்கும் தந்தா விட்டுற மாட்டாங்க வண்டியை.
அவர் அப்ப இறக்கி வச்சு அப்புறம் நான் பெருசா கேட்டேன் சார், இன்னொரு கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
பெர்மிஷன் கிடைச்சா போங்க, இல்லைன்னா போக முடியாதுதான்.
நான் விட்டுட்டோம், நான் விட்டுட்டேன், நான் மீறி போறேன்னு சொன்னேன் சார்.
வச்சுட்டு போறதா இருந்தா வச்சுட்டு ஓரம் வச்சுட்டு போங்க. ஒரு தாப்பா வச்சு இந்த மூடி வச்சுட்டு போங்க.
சார் நான் மீறி போறேன்னு சொன்னோமா? சொல்ல இல்லையா?
அந்த இடத்துல அப்படின்னு சொன்னா நாங்க எப்படி
நான் மீறி போறேன்னு சொன்னோமா? நான் போறேன்னு விட்டுட்டோமே.
டூரிஸ்ட் வண்டியெல்லாம் அலோட் பண்ணாங்க சார். அது போலாம் சார். டூரிஸ்ட் அலோட் பண்ணலாம்.
பாத்தீங்களா? எங்கேயோ மணிப்பூர்ல துயரம் நடந்தா, உக்ரைன்ல போர் நடந்தா, எங்கேயாவது வெள்ளம் வந்துட்டா, யாராவது ஒரு குழந்தை, ஏன் ஒரு நாய்க்குட்டி தண்ணியில மாட்டிக்கிட்டா அல்லது உயிருக்கு போராடுற மாதிரி ஒரு வீடியோ வந்துட்டா கலங்கி போகக்கூடிய இந்த சமூகம் ஸ்டெர்லைட்டு, டங்ஸ்டனு, மீத்தேன், ஈத்தேனு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழலில் யாராவது ஒரு மக்கள் பாதிக்கப்படுறாங்க, விமான நிலையம் கட்டினா பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு ஒரு 10 பேர் 20 பேர் ரோட்ல இறங்கி போராடிட்டா உடனடியா சடன் அட்டென்ஷன் கொடுக்கக்கூடிய இந்த ஊடகங்கள் ஜல்லிக்கட்டு நடக்கணும்னு போராடுனா விடிய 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 லைவ் போட்ட அந்த தொலைக்காட்சிகள், ஒரே ஒரு பையன் சுஜித்னு ஒரு பையன் தான் வீட்டு போர்க்குழியில விழுந்து உயிருக்கு போராடும் போது 4 நாளா அரசை குறை கூறி போன அன்றைய எதிர்கட்சிகள், இன்றைய ஆளுங்கட்சி அல்லது இன்றைய எதிர்கட்சி, சமத்துவம் அது இதுன்னு மனித உரிமை அதை பத்தி இதை பத்தி அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண்ணுக்கு பாலியல் துன்பம் நடந்தோடனே யார் அந்த சார்னு பேட்ச் குத்தி போராடக்கூடிய அதிமுக, இந்தியா முழுவதும் பெரிய சக்தியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, தொழிலாளர் நலன் பேசக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி, சமூக ஆர்வலர்கள், மனித உரிமை பேசக்கூடியவர்கள் யாருமே இந்த மாஞ்சோலை மக்களுக்காக ஒரு வார்த்தை பேச தயங்குவது ஏன்? அவர்கள் மனிதர்கள் இல்லையா? அவர்கள் தமிழர்கள் இல்லையா? அவர்கள் உழைக்கும் வர்க்கம் இல்லையா?
கொஞ்சம் கூட ஈவு இறக்கமற்று மனிதாபிமானமற்று ஏதோ புதிய கட்சியுடைய நிர்வாகிகள் அங்க பாதிக்கப்பட்டு கொலை புதிய தமிழகம் கட்சியினுடைய பிரச்சனைன்னு தள்ளி விட்டுட்டு அரசு, காவல்துறை, சட்டம், எதிர்கட்சிகள், ஆளும் கட்சி இப்படின்னு எல்லாருமே ஒட்டுமொத்தமாக கைவிடும்படியான துரோகம் என்ன செஞ்சுட்டாங்க அந்த மக்கள்? ஏற்கனவே புதிய கட்சியுடைய தலைவர் வந்து எச்சரிச்சார், இன்னைக்கு மாஞ்சோலையை கைவிட்டுட்டோம்னா அது அப்படியே பரவும். இந்த வால்பாறையில கடந்த வாரம் போராட்டம், வால்பாறையிலையும் இதே பிரச்சனை. அதுல 153 கிராமங்கள் லிஸ்ட்ல இருக்குது. அதை அப்படியே தொடர்ந்து ஊட்டி, நீலகிரின்னு எல்லா பக்கம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மலையக மக்கள் இதே நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட போறாங்க. கண் எதிர்க்க ஆற்று மணலை கொள்ளையடிச்சு வித்து, காடுகளை அழித்து வித்து, மலைகளை வெட்டி வித்து, இயற்கைக்கு இங்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை விட இங்க இருக்கக்கூடிய வஞ்சகர்களை விடவா இயற்கைக்கு பேராபத்தா போயிடுச்சு மாஞ்சோலை மக்களுடைய வாழ்க்கை. அவர்கள் இத்தனை வருஷமா இருக்கிறாங்க, 5 தலைமுறையா இருக்கிறாங்க. ஒரு சின்ன மிருகம் அவர்களால் பாதிக்கப்பட்டுச்சு ஏதாவது செய்தி பிடிச்சதுண்டா? இயற்கைக்கு ஏதாவது அவர்களால் பாதிப்பு ஏற்பட்டதுண்டா? ஈவன் அவர்கள் இருப்பதனால் தான் இயற்கை அப்படியே இருக்குது. மக்கள் வசிக்காத மலைக்காடுகள் எங்க இருக்கு? மனிதர்களை பூரா மலைக்காடுகளை விட்டு வெளியேற்றிட்டா விலங்கினங்கள் இதாயிருமா? அப்புறம் ஏன் ஈகோ டூரிசம் பண்றீங்க? எங்கிருந்தோ வரக்கூடிய சர்வதேச அளவில் புழங்கக்கூடிய ஒரு பெரிய தொகை இந்த இயற்கை வனங்களை காப்பாத்துறதுக்காக புழங்குது. அந்த பணம் ஆட்சியாளர்களின் கண்ணை மறைக்குது. இந்த எளிய மக்களின் அவலங்களை காது கொடுத்து கேட்கவோ அவர்களுக்கு உதவவோ மனசு வர மாட்டேது. எந்திரத்தனமாக எல்லா அமைப்புகளும் இயங்குது. நிம்மதியா வாழணுங்கிறதுக்காக தான் 17 பேரை 1999 பறி கொடுத்தாங்க இந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்கள். இன்னும் அவர்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியல. ஒரு வருஷமா வேலை வெட்டி இல்லாம அந்த காடுகளோடும் மலைகளோடும் இந்த ஆட்சியாளர்களோடும் சட்டத்தோடும் சண்டையிட்டு எப்படியாவது தங்கள் உயிரை காக்க, தங்களுடைய உரிமையை காக்க நாங்க உருவாக்கின இடத்திலேயே நாங்கள் வசிக்கக்கூடிய அந்த ஊர்கள்லயே கிராமங்கள்லயே ஓட்டு போடுறாங்க. அரசு மருத்துவமனை இருக்குது, அங்க இறப்பு சான்றிதழ் கொடுக்கப்படுது, எல்லாவும் அந்த கிராமவாசிகளாகத்தான் அங்க வழங்கப்பட்டு இருக்கு. கண் எதிர்க்க அப்பட்டமாக ஒரு மனித உரிமை மீறல், ஒரு பெருங்கூட்டத்தை அழித்தொழிக்க இவ்வளவு பெரிய சதி, இவ்வளவு மனிதத்தன்மையற்ற மாந்தர்களாக கேட்டா நாங்கள் திராவிட மாடல், சமூக நீதி, அந்த நீதி, இந்த நீதியை பேசிட்டு கண்ணெதிர்க்க ஒரு ஒரு ஜனத்திரள் பசியிலையும் பட்டினிலையும் கண்ணீரும் கம்பளைகள்லையும் உலகமே ஒரு நல்ல நாள் பெரிய நாள் கொண்டாடுறப்ப கூட எந்த விதமான சந்தோஷங்களும் இல்லாம இங்கேயே நம்ம வாழ்ந்துட மாட்டோமா அப்படின்னு ஒரு உழைக்கும் இருக்கும். ஊரை அடித்து உலையில் போடுகிற கூட்டம் அல்ல அது, லட்சங்களில் புழங்குகிற கூட்டம் அல்ல, கார்பரேட் நிறுவனத்தோட ஆட்கள் இல்லை. அன்றாட வேலை செஞ்சு அந்த கூலியை கொண்டு பிழைப்பு நடத்தக்கூடிய உழைக்கும் இருக்கும். 5 தலைமுறைகளாக ஒரு இடத்தில் உழைச்சு தங்களுடைய ரத்தத்தும் வேர்வையும் சிந்தி அந்த வனங்களை காத்து இடம் பசுமையாக இருக்குது. ஆனால் அவர்கள் வாழ்க்கை மிக வறட்சியாக இருக்குது, வறண்டு போய் கொண்டிருக்கு. நாளுக்கு நாள் அவர்கள் ஜீவன் போயிட்டு இருக்கு. கொஞ்சமாவது இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள், யார் யாருக்கோ துடிக்கக்கூடிய இங்க இருக்க ஒரு சமூக ஆர்வலர்கள் நம்ம கண் எதிர்க்க நாம் வாழும் மாநிலத்துல, நாம் வாழும் மாவட்டத்துல குத்துயிரும் கொலையுருமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதற்கு குரல் கொடுக்காமல் நீங்கள் பேசக்கூடிய மனிதம், நீங்கள் பேசக்கூடிய சமூக நீதி, நீங்கள் பேசக்கூடிய மானுட நேயம், நீங்கள் பேசக்கூடிய மொழி, நீங்கள் பேசக்கூடிய தத்துவங்கள், சித்தாந்தங்கள் இருந்தென்ன லாபம்? அல்லது அவர்களைப் போலயே இறந்தால் என்ன நஷ்டம்?